வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் வெஜிடபிள் தினை கிச்சடி. அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் தினை, ரெண்டையும் இருபது நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சிட்டோம். காய்கறி, கீரை எல்லாம் ஒரு ஒவ்வொரு கப் நாலு வெரைட்டி எடுத்திருக்கோம். கீரை பாலுக்கு எடுத்திருக்கோம். கேரட், குடமிளகாலாம் நல்ல பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சீசனிங்க்கு மிளகு, ஜீரகம், கேஷ்யூ நட், இஞ்சி, பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு முதல்ல இந்த சீசனிங்குள்ளே எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன் போடுறோம். இதை நல்ல பொன் கலரில் கிறிஸ்பாக வறுக்கிற மாதிரி முதல்ல பண்ணுறோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம எல்லா காய்கறியும் அதில் ஒன்றா போட்டு உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டு தான் நம்ம சேர்க்க வேண்டியது. இதை சேர்த்துடுறோம். இப்போ காய்கறிக்கு அடுத்தது நம்ம பருப்பு, திணை அது ரெண்டையும் போட்டோம்னா அது ரெண்டும் சேர்த்து ஒரு கப் தான் இருக்குது. அதனால் இந்த காய்கறிக்காவும் சேர்த்து நம்ம நாலு கப் தண்ணீர் வச்சிடுறோம். நாலு கப் தண்ணீரை விட்டுட்டு அதை நம்ம மூடி வச்சிட்டோம்னா பத்தே நிமிஷத்தில் நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆகிடும். இப்போ இதில் இதில் வந்து புளிப்பு கிடையாது, இது வெங்காயம் பூண்டு அதெல்லாமும் கிடையாது. இது சாத்விகமாக பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதுக்கு மேட்சாக ஒரு தொகையல் அரைக்கலாம். அது வந்து நல்ல ஒரு மாங்காய் எடுத்து அந்த மாங்காயில் ஒரு தொகையல், இது கேரளா ஸ்டைல் தொகையல். இது இந்த கிச்சடிக்கு ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். ஒரு ஃபேர்மாக இருக்கிற ஒரு மாங்காய் எடுத்து தோலோடு இதை நம்ம பொடியை நறுக்கிக்கிறோம். ஒரு வாணலியில் ஒரு டீஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டு வறுக்கிறதுக்கு அஞ்சு மிளகா வத்தல், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். முதல்ல இதை நல்லா ஃபைன் ரோஸ்ட்டாக பண்ணிக்கிறோம். அது கொஞ்சம் நல்ல கிறிஸ்பாக வந்த உடனே நம்ம காயம் சேர்த்துட்டு மாங்காய் துண்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க மாங்காயை போடுறோம். உடனே அடுப்பை நிறுத்திடுறோம். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து குக் பண்ண தேவையில்லை. அந்த சூட்லேயே நம்ம நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் தேங்காய் பூ, இந்த மாங்காய், தேங்காய், மிளகா வத்தல், வெந்தயம், கடுகு எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆறுனதும் மிக்சியில் நல்லா கெட்டியாக அரைச்சின்னு வந்துடலாம். இதை அப்படியே உருட்டுற மாதிரி தொகையலாகவும் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் தண்ணீராக நீங்கள் பண்ணினாலும் சர்வ் பண்ணுறதுக்கு வாகாக இருக்கும். உப்பு சேர்த்து இந்த பொங்கலும் இந்த மாங்காய் தொகையலும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அப்பளமும் வச்சு இதை நீங்கள் டெஃபினட்டாக செய்து பாருங்கள். வெரி குயிக், அதே சமயத்தில் டேஸ்டி அண்ட் ஹெல்தி டூ.